வணக்கம் நண்பர்களே. நாளை காலை, அதாவது 8/5/2025 9 மணி அளவில் +2 மாணவர்களுக்கான ரிசல்ட்டு தமிழ்நாடு அரசு வெளியிட இருக்கிறது. அந்த ரிசல்ட்டில், அதாவது அந்த +2 முடிவில் அனைவரும் வெற்றி பெற எங்களுடைய சேனல் மூலமாக எல்லாரையும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் சேர்க்கிறதுக்கு மாணவர்கள் ரொம்ப ஆசைப்படுறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்ஜினியரிங் வந்து வேலை கொட்டி கிடக்குங்க. அந்த வேலையில் சேர்றதுக்கு ஆள் தான் இல்லை. அதுக்குரிய குவாலிட்டியான குவாலிஃபிகேஷன் நம்ம பசங்கிட்ட இல்லைன்றதான் ரொம்ப வருத்தமான செய்தி. அவ்வளோ வேலை கொட்டி கிடக்கு. அதனால் மாணவர்களே, நீங்கள் இன்ஜினியரிங் கவுன்சிலில் நல்ல கோர்ஸை தேர்ந்தெடுத்து நல்லா படித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்குது. நீங்கள் எந்த கோர்ஸ் வேணாலும் படிக்கலாம். இதுதான் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லா துறையிலையும் வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கு. நான் ஒரு கல்லூரியுடைய பேராசிரியர் என்ற முறையில் சொல்கிறேன், அவ்வளோ வேலை இருக்குது. யாராவது இன்ஜினியரிங் முடித்து வேலை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒன்று வந்து அவங்க அரியர் வச்சுருக்கலாம். இன்னொன்று அவங்க மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். அதாவது ஃபஸ்ட் கிளாஸுக்கு கீழே செகண்ட் கிளாஸ் அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இன்னும் கூட அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கவங்க என்னுடைய வாட்ஸ்அப்பில் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அல்லது இந்த லிங்க்லேயே உங்களுடைய பேரை பதிவிடுங்க. உங்களுக்கு நானே ஃப்ரீயாகவே வேலை வாங்கி தர்றேன். சில தனியார் பொறியியல் கல்லூரிகளில் வந்து புதிய புதிய கோர்ஸ்களை வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய கட்டமைப்பு வசதிகளும் மிக அற்புதமாகவே வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுடைய கட்டணம் வந்து அதிகமாக இருக்குது. அதற்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் நிறைய புதிய கோர்ஸ்களை வச்சுருக்காங்க. அதே மாதிரி தனியார் கல்லூரிகளுக்கு ஈக்குவலாக அவங்களுடைய கட்டமைப்பு வசதிகளும் அதிகமாகவே வச்சுருக்காங்க. மேலும் சிறந்த பேராசிரியர்கள் இருக்காங்க. ஆனால் வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தனியார் கல்லூரிகளை விட இவங்களுடைய அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மற்ற அரசு கல்லூரிகளில் வந்து கட்டணம் வந்து மிக மிக குறைவு. அதாவது உங்கள் பிள்ளைய 190லேருந்து 200 கட் ஆஃப் இருந்தாங்கன்னா இந்த கல்லூரிகளில் நீங்கள் கோர்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா அல்லது நீங்கள் இந்த கல்லூரிகளில் படிச்சீங்கன்னா உங்களுடைய ஃபீஸே எவ்வளோன்னா செமஸ்டருக்கு வந்து 7500 ரூபா மட்டும்தாங்க. நினச்சி பாருங்கள், 7500 ரூபா தான் செமஸ்டருக்கே. அப்போ வருஷத்துக்கு எவ்வளோன்னா 17,000 ரூபா தான். அதே மாதிரி அவங்களுடைய ஹாஸ்டலும் சிறப்பாக வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் அங்கே சேர்ந்து படிச்சீங்கன்னா மிகப்பெரிய இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த கவர்மெண்ட் கல்லூரியில் சேர்ந்து படிச்சீங்கன்னா உங்களுடைய கட்டணம் மிக குறைவு, மிக சிறந்த வசதி இருக்குது. மேலும் அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தும் வளாகத் தேர்வு, அதாவது கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து இவங்களுக்கு தான் முதல் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் இங்கே சேர்ந்து படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அங்கே சேரணும்னா எந்தெந்த காலேஜில் சேரலாம் அப்படின்ற டீட்டெயிலை வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே நான் எல்லா கல்லூரிகளையும் சொல்லலைங்க, சில குறிப்பிட்ட கல்லூரிகள், அதாவது டாப் ரேங்க்கில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை பற்றி சொல்ல போகிறேன். முதலாக வந்து சொல்ல போனோம்னா அண்ணா பல்கலைக்கழகம் சிஇஜி கிண்டி கேம்பஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது சென்னையில் இருக்குது. அடுத்து அண்ணா பல்கலைக்கழகம் எம்ஐடி கேம்பஸ், அதாவது குரோம்பேட்டையில் இருக்குது, அது ரெண்டாவது இடத்துல இருக்காங்க.
அடுத்து 3 அண்ணா பல்கலைக்கழகம் ஏசி டெக் கேம்பஸ், அதுவும் சிஇஜி கேம்பஸ் பக்கத்தில் தான் இருக்குது, அங்கேயும் நீங்கள் சேரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா PSG college of technology Coimbatore, இது வந்து தன்னாட்சி பெற்றது, அரசாங்க உதவி பெற காலேஜ். இது ரொம்ப பெஸ்ட்டான காலேஜில் இது ஒன்று, இங்கேயும் நீங்கள் சேரலாம். அடுத்து 5 கோயம்புத்தூர் தொழில்நுட்ப கல்லூரி, இதுவும் தன்னாட்சி பெற்ற ஒரு கல்லூரி, இங்கேயும் நீங்கள் சேரலாம். அடுத்து 6 சொன்னோம்னா தியாகராயர் பொறியியல் கல்லூரி, அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய தியாகராஜர் பொறியியல் கல்லூரி, இங்கேயும் இது கவர்மெண்ட் எய்டடு தான், இதுவும் தன்னாட்சி பெற்றது, இங்கேயும் சேரலாம். அடுத்ததாக அரசு தொழில்நுட்ப கல்லூரி கோயம்புத்தூர், ஜிசிடி அப்படின்னு சொல்லுவோம், கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இதுலேயும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்ததாக சொன்னோம்னா அரசு பொறியியல் கல்லூரி சேலம், அது சேலத்தில் இருக்க பொறியியல் கல்லூரி, அதுவும் அரசாங்கத்துடையது தான். அடுத்ததாக சொல்ல போனோம்னா அரசு பொறியியல் கல்லூரி பர்கூர் சொல்லியிருக்கோம். அடுத்து அரசு பொறியியல் கல்லூரி திருநெல்வேலி. அடுத்ததாக காரைக்குடியில் இருக்கக்கூடிய அழகப்பா செட்டியார் காலேஜ், அதாவது அழகப்பா செட்டியார் அரசு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி காரைக்குடி, இதுவும் பெஸ்ட்டான ஒரு காலேஜ் தான். ஸோ இப்போதைக்கு நான் ஒரு 10 காலேஜ் தான் சொல்லியிருக்கேன். இந்த காலேஜு இதுலேயே உங்களுக்கு 190லேருந்து 200 கட் ஆஃப் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த இதில் சீட்டு கிடைக்கும். இன்னும் நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது, அதாவது கட்டணம் கம்மியான இதில் சொல்லித்தர்றதுக்கு. நீங்கள் கமெண்ட்டில் அல்லது லிங்க்கில் கேட்டிங்கன்னா நான் அதை பற்றி விரிவாக சொல்கிறேங்க. ஓகே, எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா செய்யுங்க, நல்லா படிங்க, நல்லா கோர்ஸ் எடுங்க.